மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் நலந்தானே? இன்றைக்கு மாதா தொலைக்காட்சி நமக்கு ஒரு அருமையான வாழ்வின் வழியை காட்டுகின்றது. நண்பர்களே, நாம் யாருமே தனி மனிதனாக இல்லை. நம்மை சுற்றி எப்போதும் நண்பர்களும் தோழர்களும் உற்றாரும் குடும்பத்தினரும் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இன்று நம்முடைய சிந்தனை நம்முடைய நண்பர்களை பற்றி. இதோ நமக்கு ஒரு முதுமொழி: கேடு வருவிக்கும் நண்பர்களும் உண்டு, உடன் பிறந்தாரை விட மேலாக உள்ளன்பு காட்டும் தோழரும் உண்டு. நண்பர்களை பற்றி சிந்திக்கிறோம். இரண்டு விதமான நண்பர்கள் நமக்கு இருப்பதை நாம் எல்லாருமே அறிந்திருப்போம், அனுபவித்தும் கூட இருப்போம். கேடு வருவிக்கின்ற நண்பர்கள், உள்ளன்பு காட்டி நமக்கு வாழ்வு தருகின்ற நண்பர்கள். ஏன் நண்பர்கள் இப்படி இரண்டு விதமாக இருக்கிறார்கள்? பொதுவாக நண்பர்கள் தோழர்கள் என்று சொல்லுவது ஒரு நற்காரியம்தானே, ஒரு நல்ல கருத்து தானே. நட்பு என்பதே ஒரு நல்லதுதான். ஆனால் அதே நட்பு கேடு வருவிப்பதாக எப்போதும் மாறிவிடும். அப்போ நல்ல நண்பர்களிடமிருந்து கெட்ட நண்பர்களை எப்படி பிரித்து இனம் கண்டுகொள்வது? இது எளிதான ஒன்று அல்ல, ஆனால் நம்மால் செய்யக்கூடிய ஒன்று. எனவே எப்படி கண்டுபிடிப்பது? ஒரே ஒரு சிறிய வழியை மட்டும் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன். எந்த ஒரு நண்பன் நம்மோடு பழகும்போது அவனுக்கு என்ன லாபம் என்று சுயநலத்தை, சுயலாபத்தை, சுய நன்மையை தேடுகிறானோ அவனெல்லாம் கேடு வருவிக்கின்ற கெட்ட நண்பர்கள். எந்த நண்பன் நம்மோடு பழகும்போது அவனுக்கு ஒரு லாபத்தை தேடாமல் நமக்கு ஒரு நன்மையை விரும்புகின்ற அல்லது நன்மையை செய்கின்ற விதத்திலே பழகுகின்றானோ அவன் நல்ல நண்பன். சுருங்கச் சொன்னால், சுயநலத்தோடு நண்பனாக இருக்கின்றவன் கெட்டவன், சுயநலமில்லாமல் நமது நன்மையை விரும்புகின்றவன் நல்லவன். இதை நாம் சற்று அவர்களுடைய நடவடிக்கைகள், பேச்சுகள், செயல்பாடுகள் இவற்றிலே நாம் ஆழ்ந்து கவனித்தால் இதை எளிதாக கண்டுபிடிக்க முடியும். நண்பர்களே, தீய நண்பர்களிலிருந்து நாம் நம்மை விலக்கிக் கொள்ள வேண்டும். நல்ல நண்பர்களோடு நாம் இன்னும் அதிகமாக பழக வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை முன்னேறும். எனவே இந்த வார்த்தையை திரும்ப ஒரு முறை அழகாக படித்து சிந்திப்போமா? கேடு வருவிக்கும் நண்பர்களும் உண்டு, உடன் பிறந்தாரை விட மேலாக உள்ளன்பு காட்டும் தோழரும் உண்டு. நமது நண்பர்களிடையே இனம் கண்டு பழகுவோமா?
அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.